குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பீகார்ல எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியல்ல அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வாக்காளர் வந்து அங்க இருக்கிற வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டிருக்கு. அதுல அறுபத்தஞ்சு லட்சத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல மீதி வந்து பொறுத்த வரைக்கும் வேற மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்தவங்க இல்ல அந்த விலாசத்துல அவங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சுட்டி காமிச்சு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை அங்க நீக்கி இருக்கிறாங்க. இது பெரிய ஒரு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதுக்குண்டான கேள்விகளை எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அன்பு சகோதரர் ராகுல் காந்தி பல தருணங்கள்ல இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுக்காம அவங்க ஒரு அவங்களும் ஒரு அரசியல் இயக்கமா ஒரு அரசியல் கட்சியா இந்த பதில் அவங்க கொடுத்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவர் என்ன தேர்தல் ஆணையம் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராகுல் காந்தி இதுக்கு மன்னிப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருந்தாரு. ஆனா உச்ச நீதிமன்றம் சமீபத்துல ஒரு இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்க நீக்கி இருக்கிறீங்க, என்ன காரணத்தை வாக்காளர் படி ஒவ்வொரு நீக்கப்பட்ட வாக்காளர் ஒவ்வொருத்தர் படி என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டிருக்காங்க நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விவரங்கள் முழு உண்மையான விவரங்களை அங்க தேர்தல் ஆணையம் பீகார்ல அந்தந்த பகுதி சார்ந்த அந்த பகுதி இடங்கள்ல வந்து அதை தெளிவுபடுத்தணும்னு சொல்லி ஒரு லேண்ட்மார்க் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இதுல என்னன்னா அவங்க உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கு, எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்க நாடாளுமன்றத்துல சென்ற மான்சூன் அந்த செஷனை பொறுத்த வரைக்கும் அப்போ நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் இந்த எஸ்ஐஆர் குறித்து, இந்த வாக்காளர் திருத்தம் திருத்தம் குறித்து ஒன்றிய அரசு இதற்குண்டான விளக்கங்களை கொடுக்க வேண்டும், இதற்குண்டான ஒரு டிபேட் அது நடக்கணும்னு சொல்லி நாங்க கேட்டிருந்தோம். ஆனா அவங்க அதுக்கு மறுத்தாங்க. அது அது அந்த சபையில விவாதிக்க முடியாதுன்னு பல காரணங்களை சொன்னாங்க. இறுதி வரைக்கும் அதுக்கு விவாதம் விவாதம் பண்ணல அதை பத்தி. இதுல என்னன்னா, சென்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல், நீங்க கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த முக்கிய தேர்தல்கள்லயும் இந்த வாக்காளர் திருட்டின் அடிப்படையில அவங்க ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது ஒரு ஜனநாயக நாட்டுல இது போன்ற முக்கியமான விஷயம். இது நீங்க வாக்காளர் திருத்தங்கிறது வந்து திருட்டுங்கிறது வந்து நாட்டினுடைய முக்கியமான அம்சங்கள், நம்முடைய இந்திய அரசியல் சாசன சட்டத்துடைய அடிப்படை கோட்பாடுகளை தகர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்து நம்முடைய நாட்டுடைய ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குற ஒரு இதுதான் இந்த சூழ்நிலை. இது எல்லாம் பீகார்ல பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில இது நாங்க சரியான கேள்வி எழுப்பியிருக்கிறோம், இதுக்குண்டான பதில் தேர்தல் ஆணையம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அங்க அன்பு சகோதரர் ராகுல் காந்தியும் சரி, அங்க இருக்கிற எதிர்கட்சிகளும் சரி போயிருக்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் அதுக்கு வலு சேர்க்க அவர் சமீபத்தில் அங்க போயிருந்தாரு, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களை சந்திக்க ஏதுவாக இருக்கும் சொல்லி திமுக கூட்டணி கட்சிகள் குரல் எழுப்பியிருந்தன. உங்கள் நிலைப்பாடு?
நீங்க கொடுக்கப்பட்ட அந்த சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான இது வந்து அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. சில வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அதே முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க, சார்ந்த துறை சார்ந்த அமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான அதுக்குண்டான தீர்வுகளோ அதுக்குண்டான இது நாங்கள் செய்யறோம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து பல்வேறு சில துறைகளை பொறுத்த வரைக்கும் வேகன்சி, பணி நிறைவு பணி பொறுத்த வரைக்கும் அந்த அது வேகன்சியை நிரப்பலன்னு சொல்லிட்டு பல ரெண்டு மூணு இதுல அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து உரிய பதில் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமா நான் பார்க்கறது, சில வாக்குறுதிகள் நிறைவேறாததுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நிதி நெருக்கடி, மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, ஒன்றிய பாஜக அரசை எதிர்க்கின்ற மாநிலங்கள், பாஜக அல்லாத பிற இயக்கங்கள் ஆள்கின்ற மாநிலங்கள்ல இந்த நிதி நெருக்கடி இருக்கு. உங்களுக்கு பல்வேறு உங்கள் இயற்கை பேரிடர்கள், அதனால வந்த பிரச்சனை, அதனால வந்த சில பாதிப்புகளுக்கு உண்டான நிதியும் அவங்க கொடுக்காம இருந்தது சரி, அதே நேரத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உண்டான உரிய நிதியை கொடுக்காதனால அது பல்வேறு நிதி நெருக்கடி இருக்கும்போது, உதாரணம் பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஒண்ணு இருக்கு, கல்வி கட்டாய கல்வி இது இருக்கு. அதுக்கு என்னன்னா கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களா அதுக்குண்டான நிதி வரல. ஆனா அந்த நிதி அதுக்குண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா மாநில அரசு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற பல விஷயங்கள்ல ஒன்றிய அரசு அந்த செய்யக்கூடிய அந்த இதை வந்து மாநில அரசு அந்த செலவை ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை. பேரிடர் காலங்கள்ல ஒன்றிய அரசு நிதி கேட்ட நிதி வராத போதும் மாநில அரசு பொறுத்துக்கு அதுக்குண்டான நிதியை அவங்க இந்த நிதி நெருக்கடியும் செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற நிதி நெருக்கடி இருக்கும் பொழுது சில வாக்குறுதிகள் பொறுத்து நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைவேற்றக்கூடாதுன்னு கிடையாது, நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுல வந்து என்னன்னா அதுல வந்து நம்முடைய கூட்டணி கட்சியில சில பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க, மறுக்கிறதுக்கு கிடையாது. நான் நான் அப்படிதான் பாக்குறேன். நான் முழுமையா நிறைவேற்றிருக்கலாம், நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கான்னு சொல்லுவேன்.
தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சு, எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழை சொல்லி தான் இன்னைக்கு திமுக ஆட்சி ஆட்சியை பிடிச்சது. ஆனா இன்னைக்கு துணை ஜனாதிபதி தேர்தல் தமிழர் இருக்காங்க, அதற்கு அப்ஜெக்ஷன் எதிர்ப்பு இதை பற்றி ஒரு கருத்து.
நீங்க துணை ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த அண்ணா சிபிஆர் தான் நிற்கிறார். ஆனா நாங்க இந்தியா கூட்டணி என்ன பாக்குறோம், இந்தியா கூட்டணி மாத்திரம் கிடையாது, இந்திய கூட்டணி இடம்பெறாத சில எதிர்கட்சிகள், நீங்க திரிணாமுல் காங்கிரஸா இருக்கலாம், ஆம் ஆத்மி இயக்கமா இருக்கலாம், எல்லாருமே இந்த ஒருமித்த கருத்து எதிர நினைக்கிறேன்னா, இது ரெண்டு கொள்கை ரீதியான ஒரு போராட்டமா தான் நான் பாக்குறோம். ஒரு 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 சார்ந்த வந்து அவங்க மத சார்ந்த ஒரு இதா பாக்குறோம். ஒரு சார்ந்த வந்து ஒரு இதுல வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக கோட்பாடுகளை, இந்திய அரசியல் சாசன கோட்பாடுகளை காக்கின்ற ஒரு நபர் யாரு வந்தாங்க இருக்காங்க. இந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்துட்டு இருக்கு. ஜனநாயகத்துக்குண்டான ஜனநாயகத்துக்கு கூட்டணி, அந்த அதாவது பெடரலிசம், நீங்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற சூழ்நிலையில அடிப்படை ஜனநாயக சிலை அந்த அதுக்குண்டான கேள்விக்குறியான இந்த நேரத்துல நீங்க நான் எங்களுடைய வேட்பாளர் திரு சுதர்சன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னன்னா, அவர் ஒரு முன்னாள் ஒரு உச்சநீதிமன்ற நீதி நீதிபதியா இருந்திருக்கிறாரு. அங்க குவஹாத்தியில வந்து அங்க இருக்கிற ஹைகோர்ட்ல வந்து சீஃப் ஜஸ்டிஸா இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு வழக்கறிஞரா சிறப்பா பணியாற்றி, குறிப்பா அவருடைய சில நீதி நீதிபதி அவருடைய சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, அதே நேரத்துல நம்ம இந்திய அதாவது இந்திய அரசியல் சாசனத்தை சட்டத்தை அதன் அடிப்படையில சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார். சமூக நீதியின் அடிப்படையில, மதசார்பின் அடிப்படையில பல முக்கியமான சில லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு இந்திய அரசியல் சாசன சட்டத்தை ஒரு காக்கக்கூடிய ஒரு நபர், அவர்கிட்ட அவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தானா இந்த தருணத்துல நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு இதா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவரை நாங்க நிப்பாட்டி இருக்கிறோம். அவர் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் கிடையாது. சுதர்சன் ரெட்டிங்கிற அவர் முன்னாள் நீதிபதிங்கிறது எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் கிடையாது. அவர் பொதுவான ஒரு வேட்பாளரா, ஒரு நல்ல கேண்டிடேட் வெயிட்டேஜ் வச்சு அவர் நல்ல ஒரு வேட்பாளரா அவர் அதை வச்சு நாங்க நிப்பாட்டி இருக்கோம். அவரை பொறுத்த வரைக்கும் சிபிஆர் பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழரா இருந்தாலுமே அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டின்படி ஒரு பாஜக உடைய வேட்பாளரா நாங்க பாக்குறோம். நாங்க மக்களும் அப்படிதான் பாக்குறாங்க. மற்ற நாடாளுமன்றத்துல என்னன்னா எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட நாங்க என்ன நாங்க சொல்லியிருக்கிறோம்னா, நீங்க துணை ஜனாதிபதிக்கு பொறுத்த வரைக்கும் இயக்கங்களை கடந்து நீங்க ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்க, ஒரு மதவாத கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு வேட்பாளரா அல்லது இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுற ஒரு வேட்பாளரா அதை பார்த்து நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றேன்.
அதாவது நூற்றி முப்பது அரசியல் சட்ட மசோதாவை இந்தியாவிலே அதிகம் ஊழல் செய்த கட்சி திமுக. இந்த சட்டத்தை எதிர்ப்பது ஏன்? இது கருப்பு சட்டம் என்று விமர்சிக்கிறார் என்று அமித்ஷா வந்து கூறியிருக்கார். இதை பற்றி
அதாவது நீங்க அந்த நூத்தி முப்பதாவது அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அது முக்கியமான நீங்க பத்திரிகையாளர்கள் நீங்க தெளிவுபடுத்த வேண்டியது, கடுமையான அந்த சில குற்றங்கள் ஈடுபட்டு இருக்கவங்க அவங்க நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு வந்து பொறுத்த பதவி பொறுப்புங்கிறது வந்து எனக்கு அந்த ஆட்சேபம் கிடையாது. ஆனால் ஒருவர் நீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அது உண்மையா பொய் பொய்யான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் முப்பது நாள் அவர் சிறையில வைக்கும் பொழுது அப்போது அவர் அவர் பதவியை பறிக்கலாங்கிற போது அது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்றோம் நாங்க. நீங்க நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு அவர் பொறுத்த வரைக்கும் இவர் தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லி இதானதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நீங்க அவங்க அவங்க இருக்கிற பதவி முக்கியமான பதவிகள், அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி, அந்த பதவிகள் நீடிக்க கூடாதுங்கிறது அதுல வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் உடன்பாடு. ஆனால் அது முடிவு செய்ய வேண்டியது நீதிமன்றம். யார் வேணா குற்றச்சாட்டு சுமத்தலாமே. ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில ஒரு மாநிலத்திலேயோ இல்ல ஒன்றியத்திலேயோ ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு எழுப்பி வேணும் பழி அரசியல் பழிவாங்குற அந்த நோக்கத்துல ஒரு ஒரு குற்றச்சாட்டு எழுப்பி வேணும்னு அவர் பதவியை பறிக்கிறதுக்காண்டி, அந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்துல ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி, இல்ல ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவதற்காண்டி, கவர்னர்ஸ் கவர்னரோட இது கொண்டு இதுக்குள்ள கொண்டு வருவதற்காண்டி அந்த மாநிலத்தை அரசியலை டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு இது போன்ற விஷயங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு மாத்திரம் கிடையாது, இந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற இயக்கங்களுக்கும் அந்த ஒரு சந்தேகம் ஒரு பயம் இருக்கு. ஆனா அவங்களே பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிஜேபி கூட்டணி இயக்கங்களே இந்த ஒன் தேர்ட்டி அமெண்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு இந்த நேரத்துல சொல்ல விரும்புறது, அரசியலை கடந்து என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அமெரிக்காவினால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு நமக்கு இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்கிறாங்க. இதோடைய மிகப்பெரிய ஒரு அபாயம் இதுல உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜவுளித்துறை டெக்ஸ்டைல்ஸா இருக்கட்டும், நீங்க கார்மெண்ட்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு இது இதை பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இருக்கிறாங்க. கரூர்ல, தேனி, திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், கோவை, பல மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியமான ஒரு தொழில் ஜவுளித்துறை. அங்க இந்த ட்ரம்ப்புடைய அமெரிக்காவுடைய இந்த ஐம்பது விழுக்காடு இந்த டாரிஃப் வரி விதிப்பினால பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலை மூட மூடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில பல மாநிலங்கள் உருவாயிருக்கு. இந்த பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலை மூடுற நேரத்துல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பு வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இது இதோடைய தீவிரத்தை உணர்ந்து நான் சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன், இது ஒன்றிய அரசு இதுக்குண்டான மாற்று ஏற்பாடுகள் பண்ணணும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில மாற்று யோசனை மாற்று ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது எவ்வளவு ஒரு சீக்கிரம் பண்ண முடியுமோ செய்யணும். ஏற்கனவே கோவிட் அதை மீண்டு இப்பதான் ஓரளவு வந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த நேரத்துல இது ஒரு நாலு மாசமா ஆறு மாசமா இந்த பிரச்சனை நீடிச்சானா தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தன்னுடைய பணிகளை வேலைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு உண்டான இது இருக்கு. இதுக்கு கட்சி எல்லைகளை கட கடந்து நீங்க எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சி, மாநிலத்திலும் சரி ஒன்றியத்திலும் சரி இதனுடைய அவசர நிலையை உணர்ந்து இன்னைக்கு ஒரு ஒன்றிய அரசு, குறிப்பா நம்முடைய நாட்டினுடைய பிரதமரா இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கட்டும், இது குறித்து என்னென்ன மாற்று ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க, இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. இனி அதை தெளிவுபடுத்துற மாதிரி எத்தனை எவ்வளவு நாட்கள் எவ்வளவு வாரங்கள்ல இதை சரி செய்ய போறோம். ஏன்னா இது இனி ரெண்டு மூணு நாலு மாசம் மேல தாண்டிச்சுன்னா பல தொழிற்சாலை மூடிடுவாங்க. இது மிகப்பெரிய கோவிடோட இது கோவிடுக்கு நிகரான ஒரு சூழ்நிலை எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம் நம்ம.
இது கூட இருபது நாடுகளுக்கு வந்து வியாபாரம் சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் பிரதமர் தலைமையில்.
அதாவது அவங்க இருநூறு நாடுகள் கூட வர்த்தகம் இருக்கு, வர்த்தக ஒப்பந்தங்கள் இருக்கு. அது குறிப்பா நாற்பது நாடுகள் நாற்பது நாடுகள் அவங்க வந்து ஒன்றிய அரசு வந்து அதை அவங்க அதை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வர்த்தகத்தை பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவுக்கு இப்ப நம்ம ஏற்றுமதி பண்ற சில பொருட்கள் அந்த நாடுகள்ல நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அந்த நாடுகிட்ட பேசி எஃப்டிஏ, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், இது மூலியமா இந்த சிறப்பு சலுகைகளை பெற்று அந்த இப்ப அமெரிக்காவில தான் நம்ம வர்த்தகம் விற்கிறதால அந்த இழப்பை சரிகட்டுற மாதிரி இந்த நாற்பது நாடுகளுக்கு அந்த ஏற்றுமதி கொண்டு போயிட்டானா இந்த ஒரு இதை நம்ம இதை இதை சரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி இருக்கு. ஆனா வந்து அது அது எவ்வளவு சீக்கிரமா பண்ண பண்ணணும். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு முயற்சி. இது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொண்டு வர்றது என்னுடைய ஒரு அன் பணிவான ஒரு வேண்டுகோள்.
சஞ்சய் கேட்க முடியல.
தவெக தலைவர் நடிகர் விஜயகாந்த் வந்து மதுரை மாநாட்டில் வந்து சிஎம் அங்கிள் அங்கு நூறு தடவை அங்கிள் அங்கிள். அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? ஒரு தலைவருக்கு அதுக்குண்டான பேச்சை எப்படி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, தலைவருக்குண்டான பேச்சு இல்லை. நீங்களும் அந்த தலைமுறை தலைவர்கள் தான்.
அவரை நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறேன். நான் அன்பு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரு அவருக்கு நல்லதில்லை, அவர் இயக்கத்துக்கு நல்லது கிடையாது. ஆஹ் நீங்க அவங்க இப்படி பேசுனாங்க இவங்க இப்படி பேசுனாங்கன்னு இன்னைக்கு சொன்னாலுமே அவர் ஒரு படித்த இளைஞர், ஒரு அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிற நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற சூழ்நிலையில அந்த போன்ற இதை அவர் தவிர்க்கணும். அவங்க இப்படி பேசியிருக்காங்க இவங்க இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்றதை விட நம்ம நம்ம சரியா இருக்குங்கிற என்னுடைய இது, அது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளை சொல்றேன். அது எனக்கு உடன்பாடு கிடையாது, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்னுடைய என்னோட நிலைப்பாடு.
இந்த சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனத்தில் நம்ம உங்களோட முதல்வர் முகாமில் அந்த மக்கள் கொடுத்த மனு வந்து விஏஓ ஆர்ஐ தாசில்தார் கையெழுத்து போட்டதோட ஆற்றுல இருந்து எடுத்திருக்காங்க. அதை தூக்கி பல பேர் பல இதில் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. அது உங்க.
இல்ல அது நீங்க யாரோ சில நபர்களுடைய தவறுனால முழுமையா அந்த மாவட்ட உடைய ஆட்சி மாவட்ட ஆட்சியரோ இல்லைன்னா அந்த மாவட்ட நிர்வாகத்து மூலம் குறை சொல்ல முடியாது. இது போன்ற செயல்பாடுகள் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த மாதிரி முகாம்கள் நடக்கிற நடத்துறாங்க. சாதாரண மக்களோட குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு செய்யறதுக்காண்டி தமிழக அரசு இது மாதிரி ஈடுபட்டிருக்கு. தமிழக அரசா தான் பாக்குறேன், இது அரசியல் வேற பார்க்கல. அப்படிப்பட்டு ஈடுபட்டு இருக்கும் போது இது போன்ற சில சில செயல்பாடுகள் ஈடுபட்டு யாரா இருந்தாலும் சரி, அது அரசு நிர்வாகியா இருந்தாலும் சரி, அரசியல் நிர்வாகியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா தண்டிக்கப்படுறோம். இது ஒருத்தர் பண்ற தப்புனால மொத்தத்தையும் அவங்க அவ்வளவு நேரம் சிரமப்பட்டு நடத்திருப்பாங்க. அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரா இருக்கட்டும், பல பேர் ரொம்ப சிரமப்பட்டு இதை நடத்திருப்பாங்க. இறைவர்கள் தூங்காம செய்யாம எல்லாம் பண்ணியிருப்பாங்க. யாரோ சில உடைய தவறுனால மொத்த மாவட்ட நிர்வாகத்தை நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட கண்டிப்பா தண்டிக்கப்படுங்கிற என்னுடைய நிலைப்பாடு. எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா வந்து வருடந்தோறும் ஒரு மாநாடாக நடத்துற ஒரு இயக்கம் வந்து மறுமலர்ச்சி திமுக கட்சி ஆரம்பிச்சு இந்த முப்பத்தோரு வருஷத்துல அந்த கோவிட் காலத்தை தவிர எல்லா வருஷத்துலயும் அந்த செப்டம்பர் பதினஞ்சு பொறுத்த வரைக்கும் மதிமுக மாநாடுங்கிறது நாங்க முப்பத்தோரு வருஷமா நடத்தி இருக்கிறோம். இந்த வருஷம் நாங்க திருச்சியில அண்ணாவின் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை நாங்க மாநாடை கொண்டாடுறோம். மதிமுக மாநாடு ஒரு பிரம்மாண்டம் இருக்கும். போன வருஷம் மதுரை மாநாட்டில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்க எதிர்பார்க்காத கூட்டம், நாங்க எதிர்பார்க்காத ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு ஒரு மாநாடா சிறப்பா நடந்தது. மதுரையை விஞ்சுகின்ற அளவில் திருச்சியில பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள், மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள், தலைவர் வைகோவின் அபிமானிகள் கூடுகின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். மண்டல வாரியா நாங்க ஏற்கனவே செயற்குழு கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இப்போ சமீபத்துல கூட நான்கு நாட்களுக்கு முன்பு மண்ட மத்திய மாவட்டங்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினோம். இப்ப இன்னைக்கு நெல்லை மண்டலம், நெல்லை மண்டலத்துக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளரை வச்சு இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம். இன்னைக்கு ஏற்கனவே சொன்னபடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெல்லை மன்றத்துல இந்த பத்து மாவட்டங்கள் மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு தொண்டர்கள் அவங்க அந்த மாநாட்டுக்கு வர மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி எல்லாம் ஆயத்த பணிகள் என்னெல்லாம் நடத்தி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன திட்டமிட்டு இருக்காங்க உண்டான ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இந்த மாநாடு பொறுத்த வரைக்கும். லட்சக்கணக்கான தொண்டர்களோ அபிமானிகளோ திருச்சியில ஒரு கூடுவாங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது உங்களை இன்னைக்கு பத்திரிகையில சந்திப்பு அதையும் நான் சொல்ல விரும்பல விரும்புறேன். நீங்க தமிழ்நாடு வியக்கும் வண்ணம், நீங்க அரசியல் இயக்கங்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வியக்கத்தக்க ஒரு ஒரு செயல்பாடா இந்த மாநாடு பார்க்கப்படும். இந்த நூத்தி பதினேழாம் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடுங்கிறது மதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும் நாங்க பாக்குறோம். நாங்க.